Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழின் நிறைவில் இன்று நாம் காண இருப்பது அகஸ்தியர் அருளிய ஸ்ரீ யோக மீனாட்சி ஸ்தோத்திரம். சிவானந்த பீயூஷ ரத்னாகரஸ்தாம் சிவபிரம்ம விஸ்வாமரேஷாபிவந்தியாம் சிவத்யான லக்னாம் சிவஞான மூர்த்திம் சிவாக்கியாமதீதாம் பஜே பாண்டிய பாலாம். இந்த ஸ்லோகத்தில் அம்பிகையானவள் சிவபெருமானின் மகிழ்ச்சிக்கு காரணமானவள் என்றும், அந்த மகிழ்ச்சிக்கு காரணமானதால் அளவற்ற இன்பம் பெறும் வகையில் முதன்மை வகிக்கிறாள் என்று கூறுகிறார் அகஸ்திய பெருமான். அவள் சிவபெருமான், விஷ்ணு, பிரம்மா முதலான அனைத்து தெய்வங்களாலும் வணங்கப்படுகிறாள். சிவபெருமானை ஹிருதயத்தில் நிறுத்தி அவரை பற்றிய தியானத்தில் மூழ்கியிருப்பவள். சிவபெருமானின் நம்பிக்கைக்கு பாத்திரமானவள். அறிவை வழங்கும் ஆசானாக உருவகப்படுத்தப்படுகிறாள். மகிழ்ச்சியையும் அதிர்ஷ்டத்தையும் வழங்குகிறாள். இத்தனை மங்கள குணங்களை பெற்ற பாண்டிய மன்னனின் மகளான ஸ்ரீ மீனாட்சியை போற்றுகிறேன் என்கிறார். சிவாதிஸ்புரத் பஞ்ச மஞ்சாதி ரூடாம் தனுர்பான பாசாங்குஷோத்பாசி ஹஸ்தாம் நவீனார்க்க வர்ணாம் நவீனேந்து சூடாம் பரபிரம்ம பத்னீம் பஜே பாண்டிய பாலாம். பானம், தனுர், பாசம், அங்குசம் ஆகியவற்றை தன் கைகளில் தரிக்கின்றவள். அம்பிகை இந்த உலகிற்கே ஜோதியாக விளங்குகிறாள். அவளுடைய தலையில் அழகான பிறைச்சந்திரனையும் சூடியுள்ளாள். அம்பிகை பரபிரம்மமான சிவபெருமானின் துணைவியாக இருக்கிறாள். பரப்பிரகாச ரூபமாகவும் அலங்காரமாகவும் அற்புதமான சிம்மாசனத்தில் கம்பீரமாக அமர்ந்திருக்கும் பாண்டிய மன்னனின் மகளான ஸ்ரீ மீனாட்சியே, உன்னை நான் தியானிக்கிறேன். கிரீட்டாம் கதோத்பாசி மாங்கல்ய சூத்ராம் புரன் மேகலா ஹார தாட்டங்க பூஷாம் பராமந்திரகாம் பாண்டிய சிம்மாசனஸ்தாம் பரந்தாம ரூபாம் பஜே பாண்டிய பாலாம். அம்பிகை அற்புதமான கிரீடத்தையும் மாங்கல்ய சூத்திரத்தையும் தரித்திருக்கிறாள். பலவிதமான விலை உயர்ந்த ஆபரணங்களாலும் பிறை நிலவு அற்புதமான காதணிகளால் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறாள். அனாதியான வேதத்தாலும் உபனிஷத்தாலும் அறியப்பட வேண்டிய தேவியானவள் புனிதமான பாடல்களாலும் மிக எளிமையாக விளங்குகிறாள். அம்பிகை மனிதர்களின் புலன்களால் உணர முடியாதவள். இவ்விதம் பாண்டியராஜனின் சிம்மாசனத்தில் பாண்டியனின் மகளாக வீற்றிருக்கும் மீனாட்சி அம்மையை வணங்குகிறேன் என்கிறார்.
லலாமாஞ்சித ஸ்னிக்த ஃபாலேந்து பாகாம் லசன் நீரஜோத்ஃபுல்ல கல்ஹார சம்ஸ்தாம் லலாட்டே க்ஷணார்த்தாங்க லக்னோஜ்வலாங்கீம் பரந்தாம ரூபாம் பஜே பாண்டிய பாலாம். அன்பிற்குரிய சிவபெருமானின் இடப்பாகத்தில் உறைபவளும் அழகிய சுருண்ட கேசங்களை உடையவளும் உயர்ந்த பொலிவுடன் உள்ளவளும் அனைவரையும் கவரக்கூடிய அங்கங்கள் கொண்ட திருமேனி கொண்டவளும் பரந்தாம ரூபம் என்று சொல்லக்கூடிய பரம தத்துவத்தின் சின்னமாய் இருப்பவளும் பாண்டியராஜனின் சிம்மாசனத்தில் வீற்றிருக்கும் பாண்டியனின் மகளான ஸ்ரீ மீனாம்பிகையை போற்றுகிறேன். திரிகண்டாத்ம வித்யாம் திரிபிந்து ஸ்வரூபாம் திரிகோணே லசந்திம் திரிலோகாவனம்ராம் திரிபீஜாதிரூடாம் திரிமூர்த்தியாய வித்யாம் பரபிரம்ம பத்னீம் பஜே பாண்டிய பாலாம். ஆத்ம வித்யாவின் முப்பரிமாண பிரதிநிதியாகவும் பிந்துவின் முப்பரிமாண பிரதிநிதியாகவும் அம்பிகை திரிகோணத்திலும் வசிக்கிறாள். திரிலோக வனத்திலும் சஞ்சாரம் செய்கிறாள். மூன்று பீஜங்களின் சக்தியாகவும் திகழ்கிறாள். திரிமூர்த்தி என்று சொல்லக்கூடிய பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகியோரின் உச்ச சக்தியாக விளங்குகிறாள். பரபிரம்மத்தின் மனைவியாகவும் பாண்டியராஜனின் மகளாகவும் வீற்றிருக்கும் மீனாட்சி அம்மையை போற்றுகிறேன். சதாபிந்து மத்யோத் லசத்வேணி ரம்யாம் சமுத்துங்க வக்ஷோஜ பாராவனம்ராம் பணன் நூபுரோபேத லாக்ஷாரசார்த்த ஸ்புரத்பாத பத்மாம் பஜே பாண்டிய பாலாம். அம்பிகையின் கணுக்கால்கள் கவர்ச்சிகரமான மணிகளால் அலங்கரிக்கப்பட்ட அற்புதமான தன்மையை கொண்டுள்ளன. அவள் பெரிய மற்றும் உயரமான ஸ்தனங்களை கொண்டிருக்கிறாள். அம்பிகை கொடி போன்ற சிற்றிடையை கொண்டவள். இடையானது ஸ்தனங்களின் பாரத்தை தாங்க முடியாது சற்றே முன்பு வளைந்திருக்கிறது. அவளுடைய தாமரை பாதங்கள் உயர்ந்த நறுமணத்துடன் கூடிய உயர்ந்த தைலங்களாலும் வண்ணமயமான மங்களகரமான நலுங்குகளாலும் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. பாண்டியராஜனின் மகளான அம்பிகையை நான் தினமும் வணங்குகிறேன். யமாத்யஷ்ட யோகாங்க ரூபாமரூபாம் அகாராத் ஷகாராந்த வர்ணாம வர்ணாம் அகண்டா மனன்யா அச்சிந்தியாமலக்ஷ்யா மமேயாத்ம வித்யாம் பஜே பாண்டிய பாலாம். ஒருவன் ஆத்ம ஞானத்தில் திளைத்து முக்தியை வேண்டி அணுகும் பொழுது எட்டு விதமான யோக நியதிகளை கடைபிடிக்க வேண்டும். அதையே அஷ்டாங்க யோகம் என்பர். யமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணம், தியானம், சமாதி ஆகிய இந்த எட்டும் அஷ்டாங்க யோகமாக கருதப்படுகின்றன.
நிறைவில் யோக நிலையில் இருப்பவன் சமாதி நிலையில் முக்தி பெறுகிறான். அகாரம் முதல் ஷகாரமான ஐம்பத்தி ஓரு மாத்ருகா அக்ஷரமாக வரிசை கிரமமுமாகவும் இருக்கிறாள், வரிசை கிரமம் இல்லாமலும் இருக்கிறாள். அண்டம், பேரண்டம், பிரம்மாண்டம் என எங்கும் வியாபித்து இருக்கிறாள். ஒப்பீடுகளுக்கு அப்பாற்பட்டவள், சிந்தைக்கு அப்பாற்பட்டவள், கண் காது போன்ற புலன்களாலும் உணரப்பட முடியாதவள், அளவிட முடியாத பரசிவ வித்யையாக விளங்குபவள். இவ்வாறாக திகழும் பாண்டியராஜனின் மகளான ஸ்ரீ மீனாம்பிகையை நான் வணங்குகிறேன். சுதாசாகராந்தே மணித்வீப மத்யே லசத்கல்ப விருக்ஷோஜ்வலத் பிந்து சக்ரே மகாயோக பீட்டே சிவாகார மஞ்சே சதா சன் நிஷன்னாம் பஜே பாண்டிய பாலாம். அம்பிகை அமிர்தக்கடலின் மத்தியிலும் கற்பக மரங்களின் வரிசையால் சூழப்பட்டதுமான மணிமயமான தீவில் கடம்ப மரங்கள் என்னும் தோட்டங்கள் நிறைந்த சிந்தாமணி என்ற ரத்தினங்களால் இழைக்கப்பட்ட அரண்மனையில் திரிகோணமான அறையில் கட்டிலில் சதாசிவம் எனப்படும் படுக்கையில் வீற்றிருக்கிறாள். சித் ஸ்வரூபமாகவும் ஆனந்த பிரவாக ரூபமாகவும் பாண்டியராஜனின் சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கும் பாண்டியனின் மகளான மீனாட்சியை போற்றுகிறேன். சுஷும்னாந்த ரந்திரே சகசிரார பத்மே ரவீன் வக்னி சம்யுக்த சிச்சக்ர மத்யே சுதாமண்டலஸ்தே சுனிர்வாண பீட்டே சதா சஞ்சரந்தீம் பஜே பாண்டிய பாலாம். சுஷும்னா நாடியில் கிளம்பி சகசிராரம் வரை வியாபித்துள்ள சூரிய அக்னி மண்டலங்களை கடந்து அம்பிகை அந்த அமுதக் கடலில் எப்போதும் அழகாய் ஒன்றி பரவி இருக்கிறாள். இத்துணை மகத்துவம் வாய்ந்த பாண்டியனின் மகளான மீனாட்சி தேவியை நான் வணங்குகிறேன். ஷடந்தே நவாந்தே லசத்வாத சாந்தே மகாபிந்து மத்யே சுநாதாந்தராலே சிவாக்கியே கலாதீத நிஷப்த தேசே சதா சஞ்சரந்தீம் பஜே பாண்டிய பாலாம். வேதத்தின் ஆறு அங்கங்களாகவும் ஒன்பது விசர்க்கங்களாகவும் பனிரெண்டு தத்துவ மதிப்பீடுகளாலும் ஸ்ரீ சக்கரத்தின் மத்தியில் வசிப்பவளாகவும் எல்லோருக்கும் இசைவானவளாகவும் நித்திய ஆனந்தம் கொண்டவளாகவும் காலத்திற்கு அப்பாற்பட்டவளாகவும் நிசப்தமாகி சப்தமில்லாமல் இருக்கக்கூடியவளும் எப்பொழுதும் எல்லா உலகங்களிலும் சஞ்சரித்துக் கொண்டு இருப்பவளுமாகிய பாண்டியனின் மகளாகிய மீனாட்சியை நான் போற்றுகிறேன்.
சதுர்மார்க்க மத்தியே சுகோணான் தரங்கே கரந்திரே சுதாகார கூப்பாந்தராலே நிராலம்ப பத்மே கலாஷோடசாந்தே சதா சஞ்சரந்தீம் பஜே பாண்டியபாலாம். அம்பிகையானவள் முக்தியை வேண்டும் சாதகனுக்கு நாலு விதமான மார்க்கங்களாக இருக்கிறாள். சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்ற நான்கு வழிகள் உள்ளன. திரிகோணத்தில் வசிக்கிறாள். எந்தவித ஆதாரமும் தேவையில்லாத சகசிரதள பத்மத்தில் தோன்றுகிறாள். பதினாறு விதமான சந்திர கலைகளுடன் அமிர்ததாரையை பொழிந்த வண்ணம் இருக்கிறாள். அப்படிப்பட்ட பாண்டியனின் மகளான மீனாட்சி தேவியை நான் வணங்குகிறேன். புடத்வந்த்வ நிர்முக்த வாயு பிரலீன பிரகாசாந்தராலே துருவோபேத ரம்யே மகாஷோடசாந்தே மனோநாச தேசே சதா சஞ்சரந்தீம் பஜே பாண்டிய பாலாம். அம்பிகை எங்கும் பரவியிருக்கும் காற்றைப் போல எங்கும் எவ்விடத்தும் கரைந்தும் கலந்தும் பிரகாசமாக விளங்குகிறாள். அவளுடைய அன்பர்களுக்கு எப்போதும் இனிமையானவள். மகா சோடசியாக உருவகப்படுத்தப்படுகிறாள். அன்பர்களின் சிந்தனையில் எப்போதும் வசிக்கிறாள். இந்த உலக மக்களை எப்பொழுதும் காப்பாற்றுவதற்காக எங்கும் எப்பொழுதும் சஞ்சாரம் பண்ணும் பாண்டியனின் மகளான மீனாட்சியை நான் வணங்குகிறேன். சதுப்பத்ர மத்தியே சுகோணாத்ரயாந்தே திரிமூர்த்தியாதிவாசே திரிமார்காந்தராலே சகசிரார பத்மோச்சிதாம் சித்பிரகாச பிரவாக பிரலீனாம் பஜே பாண்டிய பாலாம். அம்பிகை நான்கு இலைகளுக்கு நடுவில் வசிப்பவள், அனாதியானவள். அனாதியான பிரம்மஸ்வரூபத்தை அறிய அனாதியான வேதம் நமக்கு உதவுகிறது. வேதத்தின் வேர் பிரணவமாகும். நடுப்பாகம் வேத சாக்கைகள் எனப்படும். வேதத்தின் உச்சி உபநிடதங்களாகும். நான்கு வேதத்தின் சாராம்சமான உபனிஷத்தில் நான்கு இலைகளுக்கு நடுவில் வசிக்கின்றவளாக உருவகப்படுத்தப்படுகிறாள். பரம், அபரம், பராபரம் என்ற மூன்று வழிகளில் வசிப்பவள். திரிபுட்டி என்று பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகியோரது இயக்கத்தில் சுக்குமமாக இருக்கக்கூடியவள். சகசிரதள பத்மத்தில் வசிப்பவள். அவள் இந்த பிரபஞ்சத்தில் அறிவாற்றலை பெருக்கும் ஒளியின் பிரவாகமாக தோன்றுகிறாள். இப்படிப்பட்ட பாண்டியராஜனின் மகளை நான் வணங்குகிறேன். லசத் வாதசாந்தேந்து பீயூஷ தாராவிருத்தாம் மூர்த்திமானந்த மக்னாந்தரங்காம் பராம் திரிஸ்தனீம் தாம் சதிஷ்கூட்ட மத்தியே பரந்தாம ரூபாம் பஜே பாண்டிய பாலாம். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விஷுக்தி, ஆக்ஞை, சகசிராரம் ஆகிய ஏழு ஆதார சக்கரங்களை கடந்து பரவிந்து, பரநாதம், விக்ராந்தம், அதிக்ராந்தம், துவாதசாந்தம் என்னும் பனிரெண்டு நிலைகளில் சிவதுரியாதீனம் என்ற அனுபவம் பெற்ற பர அனுபவமாக விளங்குகிறாள். பரதத்துவத்தை உள்ளடக்கிய பரந்தாம ரூபமாகவும் விளங்குகிறாள். ஏழாம் நிலையில் சிவனுடன் இணைந்து அங்கு உச்ச ஆனந்தம் பெற்று அமிர்ததாரையை ஜீவ நாடிகளில் பொழிகிறாள். அமிர்த நீரோட்டம் உச்ச ஆனந்தத்தை அடையாளப்படுத்துகிறது. அம்பிகைக்கு மூன்று ஸ்தனங்கள் உண்டு. பூப்புரத்தில் வசிப்பவள். நான்கு வாயில்களையும் மூன்று பிரகாரங்களையும் கொண்டு பூப்புரத்தில் வசிப்பவளும் பாண்டியனின் மகளான மீனாட்சியை நான் வணங்குகிறேன். சகசிரார பத்மே சுஷும்னாந்த மார்கே சுரச்சந்திர பீயூஷ தாராம் பிபந்தீம் சதாஸ்ராவயந்தீம் சுதாமுக்தி மம்பாம் பரம்ஜோதி ரூபாம் பஜே பாண்டிய பாலாம். அம்பிகை மூலாதாரத்திலிருந்து எல்லா ஆதார சக்கரங்களையும் சுஷும்னா நாடி மூலம் பயணிக்கக்கூடியவள். அம்பிகை பூரண சந்திரனின் அமிர்ததாரை பொழிவை கொண்டவள். அவள் தன்னுடைய பிரபாவங்களை பற்றி கேட்டறிய ஆவல் கொண்டவள். அமிர்தசாகரத்தின் திருவுருவமாக இருப்பவள். ஐஸ்வர்யத்தை தன் அன்பர்களுக்கு அளித்து பரம்ஜோதி ரூபமாக திகழ்பவள். அதிசூக்ஷ்மமான ஞானத்தை கொண்டவள். அப்பேற்பட்ட பாண்டியராஜனின் மகளான ஸ்ரீ மீனாட்சி தேவியை நான் வணங்குகிறேன். நமஸ்தே சதா பாண்டிய ராஜேந்திர கன்யே, நமஸ்தே சதா சுந்தரேஷாங்க வாசே, நமஸ்தே நமஸ்தே சுமீனாட்சி தேவி, நமஸ்தே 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 நமோஸ்து. இதி ஸ்ரீ அகஸ்திய கிருத ஸ்ரீ யோக மீனாட்சி ஸ்தோத்திரம் சம்பூர்ணம். அம்பிகை பிரபஞ்சத்தின் மூல காரணமானவளாகவும் பரபிரம்மஸ்வரூபிணியாகவும் பாண்டியராஜனின் மகளுமாக தன்னுடைய இணையான சுந்தரேசனின் ஒரு பாகத்தில் எப்போதும் விளங்கக்கூடியவளுமாக நல்ல மங்களத்தை அடியார்களுக்கு எப்பொழுதும் வாரி வழங்கக்கூடியவளாகிய மீனாட்சி அம்மையை நான் மீண்டும் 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 நமஸ்காரம் செய்கிறேன் என்று இந்த யோக மீனாட்சி ஸ்தோத்திரத்தை நிறைவு செய்கிறார். இன்றைய நிகழ்வில் அகஸ்தியரால் அருளிச் செய்யப்பட்ட இந்த யோக மீனாட்சி ஸ்தோத்திரத்தையும் அதன் பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.